Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. dosa பிடிக்காதவங்க யாருங்க இருக்கா? அப்படி தோசையில் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட யாருக்கு தான் பிடிக்காது? அந்த வகையில் 99 வெரைட்டி தோசாவோட paneer dosa தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இதில் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கார்பு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ டெய்லி நம்ம வந்து பன்னீர் எடுத்துக்கலாம். டெய்லி நம்ம பன்னீர் எடுக்கும்போது ஒரு மினிமம் அமௌண்ட்னாலும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி தேவையான ப்ரோட்டீன் நம்ம உடம்புக்கு கிடச்சிடும். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் சிம்பிளாக நீங்கள் ஒரு தோசையில் நீங்கள் பண்ணி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து டெய்லி தேவையான ப்ரோட்டீன் உங்கள் உடம்புக்கு கிடச்சிடுது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக இந்த 99 வெரைட்டி தோசாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, dosa மேலே வந்து ஒரு பேஸ் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அந்த பேஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு 4 பூண்டு, 2 வரமிளகா, ஒரு தக்காளி, இதை வந்து நம்ம பச்சையாகவே நம்ம அடிச்சுக்க போகிறோம். நான் வந்து காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து காரமாக இருக்காது, கலர் மட்டும்தான் கொடுக்கும். நீங்கள் வரமிளகா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1 போடுங்க போதும். இந்த மாதிரி நம்ம வந்து பேஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தோசையில் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து அப்படியே தான், எதுவுமே வதக்கலை, அப்படியே தான் செஞ்சுருக்கிறோம். இந்த பேஸ்ட்டை தான் நம்ம dosa மேலே அப்ளை பண்ண போகிறோம். இது வந்து ஒரு நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பன்னீரோடு சாப்பிடும்போது. இப்போது நம்ம வந்து இந்த பேஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போது பன்னீர் வந்து நான் ஒரு பெரிய சைஸ் க்யூபாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தாங்க. இப்போ வாங்க நம்ம dosa பண்ணிடலாம். dosa பண்ணுறதுக்கு தோசைக்கல் வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா மாவை வந்து ஊற்றி நம்ம வந்து dosa சுட போகிறோம். dosa வந்து ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க நல்லா. இதுக்கு வந்து நான் வந்து ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கல, சிம்மில் தான் வச்சு பண்ணுறேன். அப்போ தான் நம்ம பன்னீர் இந்த பேஸ்ட்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லா வேகும். அதுக்காக இப்போது நம்ம வந்து தக்காளி பேஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. dosa ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. பாருங்கள், நான் வந்து dosa கரண்டியில் இந்த மாதிரி நான் எல்லா சைடும் தேவையான அளவு வச்சு வச்சு நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி வச்சு அப்ளை பண்ணதுக்கப்புறமாவும் நீங்கள் வந்து சிம்லே வச்சுக்கோங்க. அது நல்லா வேகணும். அந்த தக்காளி பேஸ்ட்டும் சேர்ந்து நல்லா வேகும். ஸோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பன்னீர் வந்து கேரட் தூர அந்த கிரேட்டர் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வந்து துருவி எடுத்துக்க போகிறோம். அப்படியே நீங்கள் வந்து துருவி விட்டுருங்க. அதை என்னால் வீடியோவில் எடுத்து காட்ட முடியல. ஸோ நான் வந்து பன்னீர் வந்து தூவினதுக்கப்புறமா தான் காட்டியிருக்கிறேன். கேரட் சீவுறதில் நீங்கள் இந்த மாதிரி பன்னீர் தூவினிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். இப்போது இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போடாமல் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம எடுத்துடலாம். அதுக்காக தான் நான் வந்து உங்களை சிம்மில் வைக்க சொன்னேன். திருப்பி போடணும் அப்படின்னா வந்துட்டு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம பன்னீர் வந்து திருப்பி போட்டோம் அப்படின்னா dosa கல்லில் ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் அப்படியே எடுத்துடலாம். அதனால் சிம்மில் வச்சு நீங்கள் வேக விட்டிங்க அப்படின்னா dosa ஈஸியாக வெந்துடும். இதே போல் எல்லா தோசையுமே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஒரு 5 மினிட்ஸில் முடிஞ்சிடும். ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் breakfast உங்கள் குழந்தைங்களுக்கு ரெடி ஆகிடும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப புரத சத்து அதிகமான ஒரு ரெசிபி தான் இந்த paneer dosa. ஸோ நீங்கள் பன்னீர் தோசையாக எடுத்துக்கலைனா கூட பன்னீரை உங்களுடைய டெய்லி லைஃப்பில் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து உங்களுக்கு உடம்புக்கு கிடச்சிடும். ஸோ இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பன்னீர் தோசைக்கு ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் காம்பினேஷன். இல்லை உங்களுக்கு தேங்காய் சட்னி பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி வேணுமா, நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைல் சாம்பாரும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய சத்து மாவு, அதாவது ஹெல்த்தி மிக்ஸ் அவைலபிள் இருக்குங்க. சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். 1/2 kgலேருந்து 1 kg வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.